திருச்சி கி.ஆ.பெ மருத்துவக் கல்லூரியில் புதிதாக தரமற்ற முறையில் கட்டப்பட்ட கட்டிட ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறுதிமொழி குழு தலைவர் தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். திருச்சி பெரிய மிளகுப்பாறை பகுதியில் உள்ள கி.ஆ.பெ விஸ்வநாதம் அரசு மருத்துவக் கல்லூரியில் 2,19,51,000 ரூபாய் செலவில் புதிதாக 150 இருக்கைகள் அமைக்கக்கூடிய தேர்வு கூடத்தை தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையில் சட்டப்பேரவை செயலர் முனைவர் சீனிவாசன், உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் அரவிந்த், ரமேஷ், அருள், சக்கரபாணி, நல்லதம்பி, மாங்குடி, மோகன் ஆகியோர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்தின் அனைத்து இடங்களிலும் விரிசல் மற்றும் டைல்ஸ் சேதமடைந்து இருந்ததால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கட்டிடத்தை மீண்டும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு உறுதிமொழி குழு பரிந்துரை செய்துள்ளது. இவ்வாய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் கங்காதாரிணி மற்றும் அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.